ARUNA RAJA'S ADUKKALAI சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கான பதிவு. இப்போ ஏழரை சனி ஒரு இப்போ வந்து கும்பராசிக்கு நடக்குதுன்னா அதில் இப்போ வந்து ஜென்ம சனி உங்களுக்கு ஓடிட்டுருக்கு. மகரத்துக்கு பாத சனி வந்துருச்சு. மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு அந்த விரயச்சனி. இதெல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாறுதலுக்கு உட்பட்டது. இப்போ நீங்கள் வந்து கும்பராசியாக இருக்கீங்க, சதய நட்சத்திரமாக இருக்கீங்க, உங்களுக்கு ஜென்ம சனி. உங்களோட நெய்பரும் அதே வயசு, அதே உங்களோட இனமே தான். அதாவது பெண் இனம்னா பெண்ணே தான், அதே வயது தான். இருந்தாலும் ஒரே மாதிரி நடக்குமான்னா கண்டிப்பாக நடக்காது. நம்மளோட பாவ மூட்டை புண்ணிய மூட்டையில் நம்ம எவ்வளவு வச்சுருக்கோம் அதுக்கு தகுந்தது போல் அது வந்து ஒரு அன்பேலன்ஸாக தான் இருக்கும். உங்களுக்கு நடக்கிறது இங்கே நடக்காது, இந்த சதயத்துக்கு நடக்கிறது இங்கே நடக்காது. புத்தியை கொள்முதல் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கிறத நம்ம கருத்தில் வச்சுக்கணும். இப்போ இந்த 7.5 வருஷம் எதுக்கு இது மாதிரி வாழ்க்கை வந்து நம்மளுக்கு இப்படி தருது அப்படின்னா, வாழ்க்கைங்கிறது ஒரு வட்டம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சைக்கிளிங் இங்கே நிற்கிறது அப்படியே இப்போ வர்றது போல். அப்போ நன்மையும் தீமையும் கலந்து கலந்து வரும். நம்மளோட இந்த ஏழரை சனி காலங்களில் உங்களுக்கு என்னென்னலாம் உங்களோட வாழ்க்கைக்குள்ளே நெகட்டிவாக வருது, அதை நீங்கள் எப்படி டேக்கல் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான். அப்போ என்னென்னா உங்களோட அனுபவம் என்ன, நீங்கள் இந்த 7.5 வருஷத்தில் நீங்கள் கற்றுக்கக்கூடிய பாடம் இன்னும் 30 வருஷம் கழித்து உங்களுக்கு ஏழரை சனி வரும். அது வரையிலும் உங்களுக்கான பாடம் இது. அப்போ நீங்கள் ஏழரை சனி அப்படின்னா நான் இப்படி தான், எனக்கு எதுவுமே வராது, எனக்கு எதுவுமே நடக்காது அப்படின்னு உங்களை நீங்களே பேசிக்கிட்டு ஒரு இடத்துல நீங்கள் சடைஞ்சு உக்காந்துடக்கூடாது. உங்களுக்கான கர்மா என்ன, என்னென்ன வருது டே டு டேலங்கிறத அதில் எப்படி நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, எந்தெந்த விஷயத்தில் பாஸ் பண்ண முடியாமல் இருக்குது, இது ஒரு தேர்வு போல தான். புத்தியை கொள்முதல் பண்ணக்கூடிய நேரம் இது அப்படின்னு நீங்கள் ஒன்று ஒன்றுலையும் கடந்து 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 வரும் பொழுது அந்த 3 பார்ட்டாக ஏழரை பிரிக்கப்படுது. விரயமா, ஜென்மமா, பாதமா. அப்போ அந்த தலையிலிருந்து கால் வரையிலும் அப்படிங்கிறது போல். இப்போ விரயம் அப்படின்னா உங்களுக்கான சுப விரயங்களை நீங்கள் பண்ணிக்கிங்க. அந்த ஃபஸ்ட்டு 2.5 வருஷம் என்னென்னலாம் உங்களுக்கு ஒரு ஆத்மார்த்தமான விஷயங்கள் செய்யணும், அடுத்தவங்களுக்கு என்ன பண்ணணும், நம்ம குடும்பத்துக்கே எது எது முக்கியமானது அப்படிங்கிறத அந்த விரயத்தில் நீங்கள் பண்ணிக்கிங்க. ஜென்மங்கிறது வந்து நம்மளை நாம்பளே மட்டுமே சார்ந்து இருக்கும். அந்த நடுவில் இருக்க 2.5 வருஷம் உங்களுக்கான ஒரு பொருள் கேட்டது கிடைக்காது. உங்களுக்கான ஒரு TNPSC exam எழுதிட்டு இருக்கீங்க, அந்த நேரத்தில் பல பல செக்கு அந்த காலம் வைக்கிறது. நோய் நொடிகளோட தீவிரம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து உங்களை நீங்களே பிரமிக்கிறது. அதாவது உங்களுக்கு ஒரு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் போய் எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிட்டீங்க. ட்ரெட்மில்லரில் ஏறி இறங்குறதுலேருந்து என்னென்ன அதில் எக்கோலேருந்து என்னென்ன பண்ண சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணாலும் கடைசியில் அது ஒன்றும் இல்லை, ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் கூட குறைச்சலாக இருக்குது, அதுக்கு மட்டும் மருந்து சாப்பிடுங்க அப்படிங்கிறது. அப்படின்னா என்ன, உங்களோட பணம் வந்து அந்த ஜென்ம சனியில் உங்களை பயப்பட வைக்கிறது. அது ஒவ்வொரு முறையும் அந்த நெஞ்சு வலி அப்படின்னா என்ன மாதிரியான ஃபோக்கஸில் நம்மளோட மனசு ஆஸ்பத்திரியை நோக்கி போவோம். அது மாதிரிலாம் இருந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. இல்லை ஒரு சிலருக்கு கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஹார்ட் பீட் அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் நீங்கள் மாத்திரை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறது. இது போல் தன்னை சார்ந்து மட்டும் இருக்கிறது. அதாவது நம்மளுக்கு மட்டுமே அந்த இடைஞ்சல் வர்றது போல், நம்மளுக்கு மட்டுமே குழப்பம் வர்றது போல், நம்ம மட்டுமே நம்ம குடும்பத்தில் பாதிக்கிறது போல, அது மாதிரியான விஷயங்கள் ஜென்ம சனிங்கிறது. பாத சனி அப்படிங்கிறது எல்லாத்தையும் நம்ம எடுத்து போட்டுக்கிறது. நம்ம குடும்பத்தில், நம்ம நெய்பர், நம்மளோட உறவுக்காரங்க, நம்ம குழந்தைகள் எல்லாமா எது எது ஏன் இப்படி நடக்குது, ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் சொல்லி கொஞ்சம் ஆனால் உஸ் அப்பாடான்னு தான் இருக்கும் அந்த கடைசியில் இருக்க 2.5 வருஷம். அது அப்படியே புத்தியை கொள்முதல் பண்ணிக்கிட்டே போகக்கூடிய காலம்தான். முன்ன பின்ன வித்தியாசம் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் அதில் வந்து கற்றுக்கிட்டீங்கன்னு வைங்க, அந்த பாடத்தை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த 25 வருஷத்துக்கு இந்த அனுபவங்கள் உங்களுக்கு சரியான நேரத்தில் உங்களுக்கு வந்து அது கேட்ச் ஆகும். அப்போ நீங்கள் தடம் பிறண்டு போக மாட்டீங்க எந்த விஷயத்துலையும். நம்மளோட கிரகங்கள் எல்லாமே இந்த ஆன்மீக பூமியில் கிரகங்கள் எல்லாமே நம்மளை பதப்படுத்துறதுக்கும் எச்சரிக்கைப்படுத்துறதுக்கும் நம்மளை ஒரு ஆனந்தமாக வச்சுருக்கிறதுக்கும், நமக்கு வந்து நம்மளோட குடும்பம்னா என்ன, நம்ம வேலை செய்கிற இடம்னா என்ன, இந்த உலகம்னா என்ன, அதுக்குள்ளே நாம் ஒரு புள்ளியாக இருக்கக்கூடிய நாம் என்ன, அதுக்குள்ளே நம்ம இந்த ஏழரை சனியில் உங்களுக்கு என்ன என்ன இப்படி ஜான் ஏறுனா முளை சறுக்குது அப்படிங்கிறது போல் நம்மளாம் எப்படியெல்லாம் இருந்தோம், எப்படி நம்மளுக்கு இப்படி வந்து ஒன்று ஒன்றும் இந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது போலெல்லாம் நினச்சி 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 கடைசியில் நீங்கள் அதை ஒரு ஞானத்துக்கு போயிடணும், சலிக்கக்கூடாது. ஓ, காலம்னா இப்படி தான், வாழ்க்கைன்னா இப்படி தான், அதாவது இரவு வர்றது போல் பகல் வருது. ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் புயலாக அடிச்சிட்டு இருக்கோம், அவ்வப்போது தென்றல் வீசும். ஒரு சிலருக்கு தென்றலாக வீசிகிட்டு இருக்கோம், அவ்வப்போது புயல் அடிக்கும். இதை நாம் நம்மளை சுற்றி இருக்கவங்களே பார்த்துருக்கோம். அதுக்கு யார் காரணம்? முதல்ல நாம் அடுத்தவங்களை குறை சொல்கிறத நிறுத்தணுன்னாவே நம்மளோட கர்மா ஆட்டோமேட்டிக்காக தானாகவே கரையும். ஏன்னா எந்த ஒரு நெகட்டிவ் விஷயம் நடந்தாலுமே இதில் நாம் என்ன கற்றுக்குறோம், நாம் எப்படி இதிலிருந்து சரி பண்ணிக்கணுங்கிறத மட்டும் நம்ம பார்க்கணும். இப்போ நெய்பரும் நம்மளும் ஒரு வாசல் கூட்டுறது, என்னோட ஏஜுக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ எல்லாம் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, கூட்டுறதுக்கு கொள்றதுக்கெல்லாம் எல்லாம் ஆள் இருக்குது. நான் ஒரு சும்மா சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம 2 வீடு இருக்கோம். ஒரு குப்பையை கூட்டும் போது அவங்களோட மரத்தினுடைய குப்பை கொஞ்சம் இங்கே வந்துடுது. நம்ம 2 நாள் அள்ளி போடுறோம், 3வது நாள் இதென்ன இதே வேலையாக இருக்குது, இப்படி தள்ளி தள்ளி விட்றாங்க. நம்ம அள்ளி போடுறது அவங்களுக்கும் தானே தெரியும், அவங்களோட இலைகள் இங்கே வருதுன்னு, என்ன இப்படி இருக்காங்கன்னு நம்ம திருப்பி அதை எப்போ வந்து அதை திருப்பியும் அவங்களோட இடத்துல தள்ளுறோமோ அப்பயே நம்மளோட கர்மா, இது கொஞ்சம் காலையில் அள்ளி போட்டோம்னா இது ஒரு சின்ன கர்மாவாக போயிடும், கரைஞ்சிரும் நம்மளோட பாவ மூட்டை. ஆனால் அதை திருப்பி நம்ம வீட்டில் வந்து சொல்லுவோம், பார்த்தீங்களா என்ன நடந்தது தெரியுமா, நான் 2 நாள் இப்படி சரி சரின்னு போனேன் அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே தள்ளும்போது நம்மளோட கர்மா இன்னும் கொஞ்சம் கடினமாக நம்ம வீட்டில் வந்து ஆனால் கரையை தான் செய்யும். ஒன்று கீழே போட்டிருப்பாங்க நம்ம பிள்ளைங்க, எண்ணெயவோ மல்லியவோ ஏதோ ஒன்று கீழே சிந்திருப்பாங்க, நம்ம அவங்கள திட்டிட்டு அள்ளி வைப்போம். அது போல் அதே மாதிரி அவங்க தெரிஞ்சே அடடா உடனே நம்மக்கிட்ட எங்களோட குப்பை அங்கே வருது, இந்த நான் அள்ளிடுறேன், என்னையால் முடியல, என் சர்வெண்ட் வந்தால் பண்ணிடுவாங்கன்னு சொல்லும்போது அவங்க கர்மா கரையும். ஆனால் அவங்க இவங்களே செய்யட்டும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க நம்ம பக்கமே தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க கர்மா நம்மளை விட கடினமாகும். ஏன்னா அவங்க தெரிஞ்சு அந்த தப்பை பண்ணுறாங்க அப்படிங்கிறது. இது போல தான் கர்மாங்கிறது அப்படி தான். அதாவது வந்து கடவுள் படைச்சான், ஏன் நம்மளை வந்து இந்த மாதிரி தப்பான நோக்கத்தில் கொண்டுட்டு போகிறான் அப்படின்லாம் நிறைய பேர் என்கிட்டே கேட்டிருக்காங்க. இந்த வழி தான் நல்ல வழின்னு கண்டிப்பாக நம்மளோட உள் மனசு சொல்லும், ஆள் மனது சொல்லும். ஆனால் அதை மீறி தான் நம்மளோட ஆசையினாலையும் நம்மளோட பொறாமையினாலையும் நம்மளோட ஆத்தாமையினாலையும் நாம் வந்து அது அந்த அந்த பாதையிலிருந்து கொஞ்சம் விலகி நாம் தர்மம் தப்பி நடக்கும்போது நமக்கு அந்த கெட்ட கர்மா மூட்டைகள் பெருசாகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் நம்ம ஒவ்வொரு ஜென்மாவிலையும் ஒவ்வொரு பிஞ்சு பிராரப்தம்னு அந்தந்த ஜென்மாவை எடுத்து நல்லதையும் கெட்டதையும் நம்ம கழிச்சுக்கிட்டு வரோம். அதுபோல் இந்த ஏழரை இந்த காலங்களில் அதனால தான் இப்போ ஒரு சதய நட்சத்திரம்னா 2 சதயமும் ஒரே வயசு ஒரே இதாக இருந்தாலுமே முன்ன பின்ன தான் அவங்களோட நன்மையும் தீமையும் இருக்கும்னு நம்ம சொன்னோம். இப்போ ஆதி முதல் அந்த முறைன்னு இந்த பிளேலிஸ்ட்டில் எடுத்து நீங்கள் பாருங்கள். உங்களோட நட்சத்திரத்துக்கு ஓரளவுக்கு சரியாக தான் இருக்குன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் எழுதுங்க.